ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் பவிராஜுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம எந்த சப்ஜெக்டை எடுத்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண் டுவெல்த்து புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி ரெண்டில் சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிற சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா கடை ஏழு வள்ளல்கள், கடை ஏழு வள்ளல்கள், ஒரு ஏழு வள்ளல்களோட ஹிஸ்ட்ரி தான் இங்கே பார்க்க போகிறோம். என்ன சார் அப்படி அந்த ஏழு வள்ளல்கள் யார் சார் அந்த ஏழு வள்ளல்கள்? முதல்ல பேரே பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேகன், பாரி, காரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. என்ன சார் பேரே இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது? சரி, ஓகே, அப்படி தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இப்போ என்னென்னா, முதல்ல பேகன். இந்த பேகன் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, எதனால் இந்த வள்ளல் தன்மை கொண்டார் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ சில பேர் வள்ளலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மனுஷனாக இருக்கிறவங்களுக்கு வந்து பொருளை கொடுத்து வள்ளல் பேர் எடுத்துருவாங்க. ஆனால் இந்த வள்ளல் மட்டும் வாயில்லா ஜீவனுக்கு பொருளை, அதாவது தன் ஆடையே கொடுத்து வள்ளலானவர். என்ன சார் அப்படி அந்த வாயில்லா ஜீவன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பேகன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனிமலை இருக்குல்ல, முருகன் பழனிமலை, அது அந்த பழனிமலைக்கு முன்னாடி ஆக்சுவலாக வந்து ஒரிஜினல் பேர் வந்து பொதினிமலை. பொதினிமலை தான் நாளடைவில் வந்து பழனிமலை அப்படிங்கிறது பேர் வந்தது, சரிங்களா? அந்த மலையில் வந்து ஒரு மயில் வந்து நல்லா குளூரில் நடுங்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. யார்? நம்ம வள்ளல். யார்? பேகன். அவர் என்ன பண்ணிக்கிறார், உடனே தன் ஆடையை தன் ஆடையை அந்த மயிலுக்கு போத்தி அந்த குளு துயரத்திலிருந்து மீ மீட்டு எடுத்திருக்கிறாரு. அதனால தான் வந்து குளிரில் நடுங்கி இருக்கும் மயிலுக்கு தன் ஆடையை போர்த்திய வள்ளல் அப்படிங்கிற பேர் எடுத்தார். இந்த ஏழு பேர்த்தில் வாயில்லா ஜீவனுக்கு ஒரு வள்ளல் கொடுத்து பேர் வாங்கின ஒரே ஆள் யார் அப்படின்னா பேகன். ஓகேங்களா? அவ்வளோதான், இதை தான் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு வள்ளலை தெ வ ஏழு வள்ளல் தெரிஞ்சுக்கிறீங்க, ஒவ்வொரு வள்ளலும் எந்த ஊர் ஆண்டிருக்காங்கங்கிற தெரிஞ்சுக்கிறீங்க, அவங்களுடைய வள்ளல் தன்மை, அதாவது வந்து எதனால் இவங்க வள்ளல் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ பேகன் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பேகன்னா முருகன் நினச்சிக்கோங்க. முருகன்னா பழனிமலை. பழனிமலையில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு மயிலுக்கு குளிர், அதாவது குளிரில் நடுங்கி இருக்கிற மயிலுக்கு தன் ஆடையை போர்த்தியிருக்கார் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வள்ளல் யார்? பாரி என்கிற வேல்பாரி. ஆக்சுவலாக டைரக்டர் சங்கர் இந்த வள்ளலை வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அடுத்த கான்செப்டே அதுதான். ஓகே, பரவாயில்ல, அது வேணாம் நமக்கு. பரம்பு நாடு பிரான்மலை மதுரை. அதாவது வேல்பாரி, பாரி என்கிற வேல்பாரி வள்ளல் வந்து இப்போ நம்ம மதுரையில் இருக்கிற பிரான்மலை, அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் வந்து பரம்பு நாடு. ஆக்சுவலாக அந்த ரா வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்க போது உங்களுக்கு, நல்லா பார்த்துக்கோங்க, பரம்பு நாடு, சரிங்களா? பிரான்மலை அப்படின்னு இருக்கிறது தான் பரம்பு நாடுன்னு அப்படிவாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது இவருக்கு பேரே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் யார் அப்படின்னா பாரி. என்ன சார் முல்லைக்கு தேர் கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஒரு நாள் வந்து முல்லைக்கொடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து படர முடியாமல், அதாவது வழியில் ரொம்ப படர முடியாமல் தவிக்கிறத வந்து கிடந்ததை பார்க்குறாரு. என்னடா அது இப்படி இருக்குதே அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய தேர் தான் தான் எங்கள் த அவர்கிட்ட இருந்த ஒரு தேரையே பரிசாக கொடுத்தவர் தான் நம்ம வேல்பாரி. ஓகேங்களா? பாரி என்கிற வேல்பாரி ஆண்ட நாடு அப்படிங்கிறது என்னது? பரம்பு நாடு. இது தற்சமயம் என்ன பேர்? பிரான்மலை. எங்கே இருக்குது? மதுரை மாவட்டத்தில். எதனால் அவருக்கு அந்த பேர் வந்தது? முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி. ஓகேங்களா? அடுத்தது யார்? காரி. இப்போ பாரி பார்த்தோம், இப்போ அடுத்தது காரி. ஆனால் காரியோட முழு பெயர் வந்து மலையமான் திருமுடி காரி. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம நீங்கள் பொண்ணு பொருள் கொடுக்கலாம், ஆனால் இவர் நம்மக்கிட்ட அவர்கிட்ட இருக்கிற குதிரையே வந்து வள்ளலாக கொடுத்தவர். குதிரையை வள்ளலாக கொடுத்த வள்ளல் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். குதிரைகளை கொடை கேட்டு வந்தவருக்கு குதிரைகளை வள்ளலாக கொடுத்த வந்த வள்ளல் அப்படின்னு கேட்டால் காரி, அதாவது மலையமான் திருமுடிக்காரி. சரிங்க சார், இது இவர் எந்த நாட்டை சார் ஆண்டார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருக்கோயிலூர். திருக்கோயிலூர் அதுக்கு ஆக்சுவலாக முன்னாடி பேர் வந்து கோவலூர் அப்படின்னு இருந்தது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது ஆய் அண்டிரன். என்ன சார் ஆய் அண்டிரன்? ஓகே, இவருடைய கதையை கேளுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா, இவருக்கு ஆய் அண்டிரன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து குற்றாலம் பாபநாசம் இருக்குல்ல, திருநெல்வேலி மாவட்டம், அந்த அதை சார்ந்த நாட்டை தான் வந்து ஆண்டு இருக்கிறாரு. அந்த அதாவது ஊரை, அது பேர் என்ன அப்படின்னா பொதிகை மலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதிகை மலை. இவர் அதாவது ஆய் அண்டிரன் ஆண்டதனால அகத்தியர் மலை அப்படிங்கிற ஒரு பேர் கூட இருந்தது. ஆய் அண்டிரன் ஆண்டியதால், அதாவது ஆண்டதால் அகத்தியர் மலை அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. ஓகேவா? இவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படின்னா, இவருக்கு ஒரு நாகப்பாம்பு வந்து ஒரு ஆடையை வந்து பரிசாக கொடுத்துருக்குது. அதாவது ஒரு நாகப்பாம்பே வந்து இவருக்கு ஒரு அரிய ஆடையை, ஒரு அரிய ஆடை, அதாவது துணியை வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் அதை என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆலமரத்தின் அடியில் இருக்கும் சிவனுக்கு இவர் வந்து கொடுத்துட்டாரு. யா யார் வந்து யார் கொடுத்துட்டாரு? நாகப்பாம்பு வந்து ஒரு அரிய ஆடையை வந்து ஆய் அண்டிரனுக்கு கொடுத்தாரு. ஆனால் அதை தனக்கு வேணாம தனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலமரத்தின் அடியில் இருக்கும் சிவனுக்கு இவர் வந்து வள்ளலாக கொடுத்துட்டாரு. அதாவது கொடுத்து கொடுத்ததுனாலேயே இவர் வள்ளலாயிட்டார்.
சரிங்களா? ஓகே, அடுத்தது அதியமான். அதியமான் வந்து எந்த ஊர்? நம்ம தருமபுரி. ஆக்சுவலாக தருமபுரி வந்து முன்னாடி பேர் என்ன தெரியும்னா தகடூர் அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அதான் அவர் எந்த ஊர் ஆண்டிருக்கார் அப்படின்னா தருமபுரி. அதியமான் தருமபுரி தகடூர். சரி, ஓகே. இவருடைய கதை என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய இவர் வந்து நம்ம ஔவையார் இருக்கார்ல, ஔவையாரை வந்து ஒரு நெருங்கிய ஃப்ரெண்டாக வந்து வச்சுருந்தார். ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரியே வச்சுருந்தார். இவருக்கு வந்து ஒரு நாள் வந்து மலைக்காடில் போகும்போது, மலைப்பகுதியில் ஒரு போயிட்டுருக்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு சாகாவரம் அப்படிங்கிற ஒரு நெல்லிக்கனி வந்து இவருக்கு கிடைக்குது. இவர் அதை பார்த்த உடனே தான் திங்காமல், அதாவது நான் அவர் உண்ணாமல் யோசிக்கிறார். அதாவது ஃப்ரெண்டு ஔவையாருக்கு கொடுக்குற எண்ணம் அவருக்கு இல்லை. அந்த ஔவையார் வந்து தமிழை வளர்த்த ஒரு தெய்வம், அது உங்களுக்கே தெரியும். ஔவையார் வந்து தமிழையே வந்து ஊர் முழுக்க வளர்த்திட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் யோசிக்கிறார், இதை நாம் ஒன்று வேஸ்ட்டாக போகிறத விட நம்ம ஃப்ரெண்டு ஔவையார்கிட்ட கொடுத்து அந்த ஔவையார் தின்னு அவங்க இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து அதோட தமிழும் சேர்ந்து வாழும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணார். டேங்கப்பா அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவர் உடனே இது நல்லா இருக்கே, பேசாமல் ஔவையாருக்கே இதை கொடுத்துடலாம், தமிழும் இன்னும் கொஞ்சம் நல்லா சேர்ந்து வாழும் அப்படின்னு கொடுத்தவர் தான் அதியமான். அதனாலேயே அவருக்கு வந்து ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான், தமிழுக்காக கொடை கொடுத்த வள்ளல் அதியமான். ஓகேங்களா? எந்த ஊர் உங்களுக்கு தெரியும்? அதியமான் ஆண்ட ஊர் என்ன? தகடூர். அது வந்து பழைய பேர். கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தர்மபுரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதியமான் எதனால் வள்ளல் ஆயிட்டார் அப்படின்ட்டு. ஆனால் ஔவையாரை ஃப்ரெண்டாக நினச்சி கொடுக்கல, தமிழை வளர்த்த ஔவையாருக்கு சாகாவரம் கொடுத்த நெல்லிக்கனி கொடுத்தவர் தான் இவர். யார்? அதியமான். ஓகே, அடுத்தது நல்லி என்கிற கண்டீர கோப்பெரும் நல்லி. நல்லி வந்து யாரோ ஒருத்தர் வறுமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு போய் கேட்டாவே அவன் இனிமேல் வந்து எனக்கு கஷ்டம் இரு கஷ்டமே இல்லைங்கிற மாதிரி இவர் வந்து செல்வத்தை கொடுத்துருவார். அந்த மாதிரி வள்ளல். கஷ்டம்னு கேட்டால் இனிமேல் அவன் லைஃப்பில் கஷ்டமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிற ஒரு வள்ளல் யார் அப்படின்னா நல்லி என்கிற கண்டீர கோப்பெரும் நல்லி. ஓகேவா? சரி, இது எங்கே சார் இவர், இது எந்த சார் ஊர், எந்த சார் ஊரை ஆண்டிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊட்டி, உதகமண்டல ஊட்டி இருக்குல்ல, ஆக்சுவலாக நீலகிரி மலை, அதுக்கு முன்னாடி பேர் வந்து அவர் பேர்லேயே இருக்கும், கண்டீர நாடுன்னு தான் ஆக்சுவலாக இருந்தது. அதுதான் நாளடைவில் வந்து ஊட்டியாக மாறிச்சு. ஊட்டி வந்து அப்புறம் வந்து நீலகிரி மலை. ஓகேங்களா? ஊட்டியில் தான் நீலகிரி மலை இருக்குது. ஓகே, அடுத்தது வல்வில் ஓரி. வல்வில் ஓரி இதுலேயே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆக்சுவலாக பேர் ஓரி. வல்வில் ஓரின்னா இந்த இவர் இந்த வில்லு வித்தையில் நல்லா ஒரு பெரிய கலைஞர். அதாவது பெரிய வில்லை வச்சு போர் புரியறதுல வந்து பெரிய வல்லவர். அதனாலேயே வந்து இவருக்கு வல்வில் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வந்து சேர்த்தியே கொடுத்தாங்க, வல்வில் ஓரி அப்படின்ட்டு. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இந்த நடனக் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் அப்படி இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் நிறையா பரிசு கொடுத்து ஒரு பேர் எடுத்த வள்ளல். நடனக் கலைஞர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் நிறைய பொருளை கொடுத்து பேர் எடுத்த ஒரு வள்ளல் யார் அப்படின்னா வல்வில் ஓரி. இவர் இவர் எந்த ஊர் சார் ஆண்டிருக்காரு, அதாவது எதை எதை சார்ந்த பகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டம் சேலம் பக்கத்தில் இருக்கிற கொல்லிமலை. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த சாப்டரும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, ஏழு ஏழு வள்ளலோட பேரை தெரிஞ்சுக்கிறீங்க. ஏழு வள்ளல் எந்த ஊரை ஆண்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த ஊருக்கு தற் தற்காலிக பெயரும் அதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்ததுங்கிறது தெரிஞ்சுக்கிறீங்க. ஓகேவா? அப்புறம் அந்த வள்ளல் வந்து எதனால் வள்ளலானார், அவருக்கு அந்த பேர் எதனால் வந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறீங்க. இதுதான் வந்து இந்த கடையேழு வள்ளல்களோட கான்செப்டை. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொன்னது கூட மறுபடியும் ரிப்பீட்டாக இன்னொரு தடவை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகே, இது புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY-லேருந்து உங்கள் பவிராஜுங்க.